வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சைவே இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
வணக்கம், செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். பாகிஸ்தானின் திர்ரா பள்ளத்தாக்கில் ஒரு துயரமான சம்பவம் நடந்துள்ளது. இதில் குறைந்தது 30 பேர் உயிரிழந்துள்ளனர். செப்டம்பர் 22, 2025 அன்று தெஹ்ரீக்-இ-தலிபான் பாகிஸ்தான், அதாவது TTPயுடன் தொடர்புடைய ஒரு வளாகத்தில் வெடிப்பு ஏற்பட்டது. இது பெரும் அழிவை ஏற்படுத்தியது. உள்ளூர் போலீசார் இந்த வெடிப்பு வெடிகுண்டு தயாரிப்பு பொருட்களின் விபத்து காரணமாக ஏற்பட்டது என்று கூறினாலும், குடியிருப்பாளர்களும் எதிர்க்கட்சித் தலைவர்களும் இது பாகிஸ்தான் விமானப்படையால் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலால் ஏற்பட்டதாக குற்றம் சாட்டுகின்றனர். இந்த முரண்பட்ட தகவல்கள் பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளன. போராட்டங்கள் வெடித்ததுடன் ஒரு தலைப்பட்சமான விசாரணைக்கு கோரிக்கைகளும் எழுந்துள்ளன. இந்த சம்பவம் பாகிஸ்தானின் எல்லைப் பகுதிகளில் நிலவும் மோதலின் சிக்கலான மற்றும் நிலையற்ற தன்மையை எடுத்துக்காட்டுகிறது. நாங்கள் இந்த வளர்ந்து வரும் கதையை தொடர்ந்து பின்பற்றுவோம்.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
இந்த செய்தி அறிக்கையை விரிவாக ஆய்வு செய்வோம். செப்டம்பர் 22, 2025 அன்று காலை பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் உள்ள திர்ரா பள்ளத்தாக்கின் மத்தூர்தாரா பகுதியில் ஒரு பெரிய வெடிப்பு நிகழ்ந்தது. உள்ளூர் போலீஸ் அதிகாரி ஜாஃபர் கான் ஆரம்ப அறிக்கையில், தெஹ்ரீக்-இ-தலிபான் பாகிஸ்தான் TTPக்கு சொந்தமான ஒரு வளாகத்தில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு தயாரிப்பு பொருட்கள் தற்செயலாக வெடித்ததால் இந்த வெடிப்பு ஏற்பட்டது என்று கூறினார். கானின் கூற்றுப்படி, இந்த வளாகம் இரண்டு TTP தளபதிகளான அமன் குல் மற்றும் மசூத் கான் ஆகியோரின் மறைவிடமாக இருந்தது. மேலும் இது மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனங்களை தயாரிக்கும் தொழிற்சாலையாக பயன்படுத்தப்பட்டது. தலிபான்கள் ஒரு குடியிருப்பு பகுதியில் தங்கள் தளத்தை அமைத்து பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தியதாக போலீசார் குற்றம் சாட்டியுள்ளனர். இருப்பினும், காவல்துறையின் இந்த அறிக்கையை உள்ளூர் குடியிருப்பாளர்களும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளும் கடுமையாக எதிர்க்கின்றனர். பாகிஸ்தான் தஹ்ரீக்-இ இன்சாஃப் கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் மாகாண சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் கனி அஃப்ரிடி உட்பட பிற உள்ளூர் தலைவர்கள் இந்த உயிரிழப்புகள் பாகிஸ்தான் விமானப்படையால் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலால் ஏற்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளனர். JF-17 போர் விமானங்கள் சீன தயாரிப்பான LS-6 குண்டுகளை வீசியதாகவும், இதனால் பல வீடுகள் முற்றிலும் அழிக்கப்பட்டு பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட பொதுமக்கள் உயிரிழந்ததாகவும் அவர்கள் கூறுகின்றனர். குழந்தைகள் உள்ளிட்ட உடல்களின் துன்பகரமான காட்சிகள் மற்றும் அறிக்கைகள் ஆன்லைனில் பரவி கோபத்தை மேலும் தூண்டியுள்ளது. பாகிஸ்தான் மனித உரிமைகள் ஆணையமும் ஆழ்ந்த அதிர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளது. உடனடி மற்றும் ஒரு தலைபட்சமான விசாரணைக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த மோதலுக்கு இப்பகுதியில் நீண்ட வரலாறு உள்ளது. 2014ஆம் ஆண்டு நடந்த ஒரு இராணுவ நடவடிக்கை TTPயை பின்னுக்கு தள்ளியிருந்தது. ஆனால் 2021இல் ஆப்கானிஸ்தான் தலிபான்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அவர்களின் இருப்பு மற்றும் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. இந்த சமீபத்திய சம்பவம் மீண்டும் போராட்டங்களுக்கு வழிவகுத்துள்ளதுடன், பாகிஸ்தானின் வடமேற்கு எல்லையில் பயங்கரவாத குழுக்கள் மற்றும் இராணுவ நடவடிக்கைகளுக்கு இடையில் சிக்கித் தவிக்கும் பொதுமக்களின் பாதுகாப்பற்ற வாழ்க்கையை மீண்டும் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளது.